ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சிம்சோன் கதையில ரெண்டு பார்ட் முடிச்சிட்டோம். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அதை பார்த்துட்டு அப்புறம் இதை கண்டினியூ பண்ணுங்க. முன்னாடி பார்ட்டில் பார்த்த மாதிரி சிம்சோன் செஞ்ச தப்புனால அவன் இப்போ பெரிய தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான். அதே சமயம் அவன் முடியை வெட்டி ரொம்ப நாள் ஆனதுனால அதுவும் கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிச்சுது. அப்போ சிம்சோனை பிடிச்சு வச்சிருந்த எதிரி நாட்டு அரசர்கள்லாம் ஒரு பெரிய பிளான் பண்ணாங்க. என்னன்னா, எதிரி நாட்டு மக்கள் எல்லாரையும் வர வச்சு சிம்சோனை அவங்க முன்னாடி பலி கொடுக்கணும்னு பிளான் பண்ணாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே எல்லாம் ரெடி பண்ணி சிம்சோனையும் கண்ணை கட்டி அந்த இடத்துக்கு கூட்டு வந்துட்டாங்க. அப்போ அங்க கூடியிருந்த மக்கள் எல்லாரும் சிம்சோனை ரொம்ப கேலி பண்ணி சிரிச்சாங்க. சிம்சோன் எதுவுமே பண்ண முடியாதவனா அவனுடைய முடிவு எதிர்நோக்கி அவன் செஞ்ச தப்ப நினைச்சு வருந்திக்கிட்டு இருந்தான். சிம்சோனை கூட்டிட்டு வந்து ஒரு பெரிய மண்டபத்துல நிக்க வச்சுட்டாங்க. அப்போ அவனை கூட்டிட்டு வந்த ஆள்கிட்ட, இனி இந்த இருக்கிற ரொம்ப பெரிய பில்லர் பக்கத்துல நிப்பாட்டி வை, நான் அப்பனா அதை பிடிச்சிக்கிட்டே நின்னுக்கிடுவேன் அப்படின்னு சொன்னான். அவனும் சிம்சோனை அந்த மண்டபத்துல இருக்கிறதுலயே பெரிய பில்லர் பக்கத்துல சிம்சோனை கொண்டு போய் நிக்க வச்சுட்டான். சிம்சோனை கொல்றதை பாக்குறதுக்கு அந்த ஊர் மக்கள் எல்லாரும் அந்த மண்டபத்துல கொஞ்சம் கொஞ்சமா கூட ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்திலேயே ஆயிரத்துக்கு மேல ஆண்கள் பெண்கள்னு எல்லாரும் அந்த மண்டபத்துல கூடிட்டாங்க. அந்த நேரத்துல சிம்சோன் ஏசப்பா அவனை நோக்கி ப்ரேயர் பண்ண ஆரம்பிக்கிறான். ஏசப்பா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், நீ இந்த ஒரு தடவை மன்னிச்சு எனக்கு ஒரே ஒரு தடவை என்னுடைய பழைய ஸ்ட்ரென்த்தை திருப்பி கொடுந்த அப்படின்னு சொல்லி ரொம்ப உருக்கமா அழுது ப்ரேயர் பண்ணான். ஏசப்பாவும் அவனோட தப்பை உணர்ந்ததுனால அவனுக்கு கடைசியா அவனோட ஸ்ட்ரென்த்தை திருப்பி வர பண்ணிட்டாங்க. உடனே சிம்சோன் அவனோட ஃபுல் ஸ்ட்ரென்த்தையும் யூஸ் பண்ணி அவன் கிட்ட இருந்த அந்த ரெண்டு பில்லரையும் அவன் ரெண்டு கையால உடைச்சி போட்டான். உடனே அங்க இருந்த பில்டிங் மொத்தமும் இடிஞ்சி அங்க இருந்த மக்கள் எல்லாரும் மேலையும் விழுந்துட்டு அங்க இருந்த ஒருத்தர் கூட மிஞ்சாம எல்லாரும் சிம்சோன் கூட சேர்ந்தே இறந்துட்டாங்க. இந்த சிம்சோன் கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஏசப்பா நமக்கு கொடுத்திருக்கிற டேலண்ட்ஸை சரியான முறையில பயன்படுத்தணும். எந்த காரணத்தை கொண்டும் வழி விலகி போயிடவே கூடாது. அவ்வளோ பலசாலியா இருந்த சிம்சோன் ஒரு சின்ன விஷயத்தினால அவனோட மொத்த பலனை இழந்து கடைசியில மரிச்சும் போயிட்டான். இங்க ஆல்ரெடி வழி விலகி போயிட்டீங்கன்னா உங்க தப்ப உணர்ந்து ஏசப்பாட்ட மன்னிப்பு கேளுங்க. ஏசப்பா கண்டிப்பா உங்களை மன்னிப்பாரு. நெக்ஸ்ட் ஸ்டோரியில சீக்கிரமே மீட் பண்றோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.